Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல் என்பது திருக்குறள். அதாவது தந்தை தன் மகனுக்குச் செய்யத்தக்க நல்லுதவி கற்றவர் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கும்படியாக அவனை கல்வியில் மேம்படச் செய்தலாகும் என்பது இதன் பொருள். ஆனால் இங்கே ஒரு தந்தை என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? தான் கற்றதை மக்கள் கூட்டத்தில் தன் மகன் முந்தியிருக்கச் செய்வதாக நினைத்து அவர் செய்த செயலால் மகனையும் தன்னுடன் சேர்த்து கம்பி எண்ண வைத்திருக்கிறார். அப்படி என்ன செய்தார் என்பது குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. ஏம்பா, அந்த வாழை மரத்தை கட்டியாச்சா? கட் அவுட் பேனர்லாம் வச்சாச்சா? இலையெல்லாம் வந்துடுச்சா? சமையல்காரர் வந்துட்டாரா? காய்கறிகள்லாம் வந்து இறங்கிடுச்சா என இந்த ஒட்டுமொத்த திருமண வேலைகளையே இழுத்து போட்டுக்கொண்டு செயல்படுவது போல செல்போனில் பிஸியாக உலாவிக் கொண்டிருப்பவர்தான் திருமண விழாக்களை குறிவைத்து திருடுவதற்காக தனது தந்தை பாலமுருகனுடன் ட்ரைனிங் எடுக்க வந்த பயிற்சி திருடர் ஹரிகிருஷ்ணன். திருமண மண்டபத்திற்குள் மகனை அழைத்து வந்து தந்திரமாக நகைகளை கொள்ளையடித்துவிட்டு பைக்கில் தப்பித்ததோடு சிசிடிவி காட்சிகளில் அடையாளம் தெரியாமல் இருக்க பழனிக்கு சென்று மொட்டை போட்டு கெட்டப் சேஞ்ச் எல்லாம் செய்து வந்த அனைத்து ராஜ தந்திரங்களும் வீணாகி போய் நிற்கும் தந்தை மகனின் பிளாஷ்பேக் தான் இது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியைச் சேர்ந்த புதுமண தம்பதியரின் திருமணம் கடந்த ஜூன் ஆறாம் தேதி முத்துக்காளிப்பட்டி அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. திருமண நிகழ்ச்சியில் உறவினர்கள் மற்றும் சொந்த பந்தங்கள் அனைவரும் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தி சென்ற நிலையில் மணமகள் அறையில் வைக்கப்பட்டிருந்த இருபத்தாறு சவரன் தங்க நகை மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் பணம் திருடு போனதாக திருமண வீட்டார் ராசிபுரம் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்திருந்தனர். புகாரை பெற்ற ராசிபுரம் காவல்துறை கண்காணிப்பாளர் விஜயகுமார் தலைமையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் ராசிபுரம் ஏடிசி டிப்போ அருகே காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அவ்வழியாக வந்த இருசக்கர வாகனத்தை வழிமறித்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் இருவர் முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறவே காவல்துறையினருக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இதனால் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டதில் அவர்கள் கரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த ஐம்பத்தைந்து வயது பாலமுருகன் மற்றும் அவரது மகன் ஹரிகிருஷ்ணன் என்பதும் இருவரும் திருமண நிகழ்ச்சியில் உறவினர் போல கலந்து கொண்டு மணமகள் அறையில் வைக்கப்பட்டிருந்த தங்க வளையல், செயின், மோதிரம், தோடு உள்ளிட்ட சுமார் இருபத்தாறரை பவுன் தங்க நகைகள் மற்றும் மூன்று லட்சம் ரூபாய் பணத்தை திருடிச் சென்றதை ஒப்புக்கொண்டனர்.
காவல்துறையிடம் சிக்காமல் இருக்க பழனிக்கு சென்று மொட்டை அடித்துவிட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. பின்னர் தந்தை மகன் இருவர் மீதும் வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். தந்தை மகன் ஆகிய இருவரும் கல்யாண நிகழ்ச்சிகளை குறிவைத்து கொள்ளையடிக்கும் சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும், இவர்கள் திண்டுக்கல் மற்றும் ஈரோடு மாவட்டம் உள்ளிட்ட பல மாவட்டங்களில் திருமண நிகழ்ச்சிகளில் கொள்ளையடித்த புகார்களில் தொடர்பு இருப்பது தெரிய வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. உன் திருட்டு பழக்கத்தை உன் மகனுக்கும் கற்றுக் கொடுத்து அவனையும் திருடனாக்கிட்டியே, அதுவும் திருடுவதற்கு மகனையும் கூடவே கூட்டிக்கிட்டு வந்திருக்கியே, உன்ன மாதிரி ஒரு அப்பன் இந்த உலகத்திலே இருப்பானா என்றபடி கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள் ராசிபுரம் போலீசார். பாலிமர் செய்திகளுக்காக ராசிபுரம் செய்தியாளர் பிருத்திவிராஜ்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.